Hello friends, welcome to Surya Boutique. Fabric பெயிண்டிங்கை எப்படி வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக கொண்டுட்டு போகலாம், அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய உமன் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னு ஆர்வம் இருக்குது, அதை வந்து எனக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு ஐடியா தெரில அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா, எனக்கு வந்து ட்ராயிங் தெரியாது, ஆனாலும் நான் வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் ஒர்க் வந்து கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ஒரு பிஸ்னஸாக கொண்டுட்டு போக நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து கண்டிப்பாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து எப்படி கற்றுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ட்ராயிங் தெரிஞ்சிருக்கணும்னு அந்த நாலேஜ் வந்து தேவையில்லை. ஸோ நம்ம வந்து ட்ரேசிங் மெத்தட் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங்கை வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்க போகிறோம். அது என்ன ட்ரேசிங் மெத்தட்னு பார்க்குறீங்களா? இப்போ கார்பன் வச்சுட்டு, அதாவது ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக் கீழே வச்சிடுறோம், அதுக்கு மேலே கார்பன் வைக்கிறோம், அதுக்கு மேலே வந்து நம்ம ட்ரேசிங் பண்ணக்கூடிய அந்த ட்ரேசிங் பேப்பர். எக்ஸாம்பிளுக்கு நம்ம நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு கண்ணன், அதாவது கார்ட்டூன் கண்ணன் அந்த டிசைன் வந்து நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிறோம். இதே தான் ஒரு சாரியாக இருக்கட்டும், ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், ஒரு சுடியாக இருக்கட்டும், ஒரு குர்தாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து ட்ரேசிங் பண்ணிவிட்டு ஒரு பிஸ்னஸாக வந்து கொண்டுட்டு போகலாம். நம்ம பண்ண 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 நமக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். அதை வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது நல்லா வந்து முதலீடு வந்து நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியும். எவ்வளோ தான் நம்ம ஃபேஷனில் ஒரு அப்டேட்டாக இருந்தாலுமே லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு சாரீ வாங்குறதுல வந்து அவங்களுக்கு ஆர்வம் வந்து எப்பவுமே குறையாது. கடை கடையாக ஏறி ஒரு ப்ளவுஸை வந் ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், ஒரு சாரியாக இருக்கட்டும் நம்ம எடுப்போம். கண்டிப்பாக அந்த சாரீ பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடணும்னு சொல்லிட்டு எல்லா லேடிஸ்க்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். லேடிஸ்னாவே பெண்கள்னாவே பார்த்திங்கன்னா அந்த சாரீ போடுறதா இருக்கட்டும், ஒரு ப்ளவுஸ் போடுறதா இருக்கட்டும், எப்பவுமே அவங்களுக்கு வந்து ஆர்வம் குறையாது. ஸோ அதிக காசு செலவு பண்ணி நாம் வந்து ஒரு கடையில் போயிட்டு ஒரு ப்ளவுஸ் போடும்போது, ஒரு சாரீ ப்ரிண்ட் பெயிண்டிங் பண்ணும்போது அதிக அமௌண்ட்டு தேவைப்படும். ஸோ நம்ம இந்த ட்ரேசிங் மெத்தட் யூஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து நம்ம நமக்கு பிடிச்ச டிசைன், நம்ம சாரியில் இருக்கக்கூடிய டிசைன், இதை வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். அந்த பண்ணக்கூடிய இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் மட்டும் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை, பட்டு சேரீயில் தொடங்கி காட்டனில் தொடங்கி பனியனில், இந்த மாதிரி குட்டீஸோட ஷர்ட்டில், குட்டீஸோட கிட்ஸோட பாவாடை சட்டையில், இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் ஃபேப்ரிக் பெயிண்டிங் ஈஸியாக கொண்டுட்டு போக முடியும். ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து ஒன்ஸ் நம்ம கற்றுக்கிட்டோமா அதனுடைய ஸ்டெப் பை ஸ்டெப், அதாவது லைன் போடுறதுல ஸ்டார்ட் பண்ணி போக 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 அது எப்படி டிசைனாக கன்வெர்ட் பண்ணணும், அப்புறம் அது எப்படி ஸ்டோக்கம் பண்ணி பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா மெத்தட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து ஈஸியாக இருக்கும். எல்லா லேடிஸாலையுமே இதை வந்து ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ட்ரேசிங் மெத்தட் யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங்கை நம்மளால் கற்றுக்க முடியும். நான் வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னுடைய கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சுடிதார் வந்து நம்ம பண்ணுறோம், அதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகும். சீக்கிரமாக வந்து ஒரு பிரிண்ட்டு நம்ம போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேப்ரிக் பெயிண்டிங் போடுறோன்னா அதனுடைய டைமிங் வந்து கம்மியாக இருக்கும். இதே ஒரு புடவையில் ஒர்க் பண்ணோம் ஃபேப்ரிக் பெயிண்டிங்னா டூ டேஸ் ஆகும். இப்போ நம்ம எப்படி அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து போட்ட முதலீடை வச்சுட்டு அதுக்கு வந்து நம்மளால் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஃபேப்ரிக் பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ டைமிங் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அதை பொறுத்து தான் வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் நம்ம ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். நம்ம பண்ண நுணுக்கமான அந்த வேலைக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு, நம்மளுடைய வேல்யூபிள் டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கு நம்ம வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். என்ன தான் வந்து நம்ம வந்து அப்டேட்டாக வந்து ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் வந்து நம்ம கற்றுக்கிட்டோம், அதை வந்து வேறு எதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வேறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வால் பெயிண்டிங் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தங்களுக்கு கிஃப்ட்டு பண்ணோம், ரிட்டன் கிஃப்ட்டு பண்ணோம் அப்படின்னு பார்த்தோமா அதுக்கு அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ரிட்டன் கிஃப்டாக கொண்டுட்டு போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து குட்டி குட்டி கார்ட்டூன்ஸ் இமேஜாக வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ட்ராயிங் பண்ணி கொடுக்கலாம். நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம ஹாப்பியாக வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன் ஒரு பேக் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த ஜூட் பேக்கு அதாக இருக்கட்டும், இதில் வந்து நம்ம ஃபேப்ரிக் பெயிண்டிங் கொண்டு போகலாம். எல்லா இடத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக கற்றுக்கிட்டு வேல்யூபிளாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட டைமிங் யூஸ் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக் பெயிண்டிங் கண்டிப்பாக கற்றுக்கோங்க. ஃபேப்ரிக் பெயிண்டிங் கற்றுக்க வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து ஈஸியாக வந்து ஒன் மந்த்லேயே கற்றுக்கலாம். நம்மளோட செலவிடக்கூடிய டைமிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மறுபடியும் சொல்கிறேன், குறைஞ்ச முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தோமா ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான். ஓவியத்தினுடைய அளவு மற்றும் வேலைப்பாடை பொறுத்து தான் இந்த உடைய ரேட்டை வந்து நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஃபேப்ரிக் டெக் டிசைன் வந்து பார்ப்பவரை கவர்வதோடு விற்பனையும் அதிகரித்து வருது. ஸோ இந்த காலத்தில் வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங்கோடைய ரேட்டு வந்து ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.